ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இதோ சவால் விட்டு சொல்கிறேன் கேள். இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும். திருச்செந்தூர் முருகன் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் கேட்காதே, தட்டிவிட்டு செல். ஆம் செல்லமே, இதோ என் கரங்களை தொட்டது நேரத்தில் உனக்கானது நல்லது நடக்கத் தொடங்கிவிட்டது. நான் சொல்வதை நம்பிக்கையுடன் கேள். ஒவ்வொரு நாள் விடியலின் போது உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் உதிக்கின்றன. இன்றாவது நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா முருகா என்று நீ என்னிடம் கேட்கிறாய். அதே நேரத்தில் முருகா, நான் நினைத்ததெல்லாம் நடக்குமா, என்னுடைய வாழ்வில் நல்லவைகள்லாம் நடக்கத் துவங்குமா என்று ஒவ்வொரு நாளும் என்னிடம் கால் தடம் பதிக்க என்னுடைய ஆலயத்திற்கு வந்து கண்ணீர் மல்க நின்று என்னிடம் வேண்டி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இதோ உனக்கானது என்னவெல்லாம் நடக்கப் போகுதுன்னு என்பதை நான் சொல்லட்டுமா? ஆனந்தத்தோடு கேள், மகிழ்ச்சியோடு கேள். இருளோடு போராடியே ஒளி கிடைக்கிறது, வழிகளோடு போராடியே முயற்சியில் வெற்றியாகிறது, மறுபிறப்பு போராடியே பெண்மை தாயாகிறாள். அதே நேரத்தில் மண்ணோடு போராடியே விதைகள் மரமாகிறது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவாசமற்ற உடலுக்கு சமம். அதுபோலத்தான் உன் போராட்டங்கள் எல்லாம் பலம் தரும் காலம் இது. இத்தனை நாட்கள் இத்தனை மாதங்கள் போராடி போராடி சலித்து விட்டாய். இதோ உன் இத்தனை நாள் உழைப்பிற்கும் உன் இத்தனை நாள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் விடை தரும் நாட்களாக இதோ மாறப்போகிறது. நான் சவால் விட்டு சொல்கிறேன் கேள். உனக்கான நாளாகத்தான் அமையப் போகிறது. உன் போராட்டங்கள் எல்லாம் ஜெயிக்கப் போகிறது. ஏனென்றால் நீ என்னிடம் செய்யும் பூஜைக்கும் எனக்காக படித்த பாடலும் செவியில் கேட்டேன். நான் சந்தோஷமாக உன் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டேன். அதேபோல்தான் என்னிடம் கேட்டதையும் நான் சந்தோஷமாக கொடுத்து என் பிள்ளையின் மகிழ்ச்சியை உச்சத்திற்கே அழைத்துச் செல்லப் போகிறேன். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? இதோ உன் வாழ்விற்கான நல்ல வழிகளை உருவாக்கப் போகிறேன். உனக்கு வேண்டியதையெல்லாம் வழங்கப் போகிறேன். கஷ்டப்பட்ட காலத்தில் எல்லாம் தைரியமாக இருந்த என் பிள்ளை இஷ்டப்படும் காலத்தில் ஏன் கலங்கி நிற்கிறாய்? நீ இஷ்டப்பட்ட எல்லாவற்றையும் உன் கைகளில் சேர்க்கப் போகிறேன். கவலைப்படாமல் இரு என் செல்லமே. அதே நேரத்தில் சில இடங்களில் உன்னை எல்லோரும் ஒதுக்கி வைத்துள்ளார்கள் என்று நீ மிகவும் வருத்தத்தில் என்னிடம் கூறினாய்.
அதையெல்லாம் நினைத்து கவலைப்பட தேவையில்லை. உன்னை ஒதுக்குபவர்கள் முன்பு உயர்ந்து வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுவே உன்னுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்று உணர்ந்தாலே அவர்களுடைய சு சுயரூபத்தை நான் உனக்கு வெளிப்படுத்துவேன். நீயோ அந்த சமயத்தில் வெகுளியாக இருந்து விட்டாய். உன்னுடைய அன்பான குணத்தை, அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொள்கின்றார்கள். பொறுமையும் நம்பிக்கையும் நீ முழுவதுமாக இழந்து விட்டாய். அந்த சமயத்தில் அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நீ நினைத்து கூட பார்க்க வேண்டாம். அவை எல்லாம் பஞ்சு மெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல குத்தி கொண்டிருந்தவை. காலங்கள் மாறிவிட்டது. இனி வருவதெல்லாம் உனக்கான பொற்காலம்தான். என் செல்லப்பிள்ளை, நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். உன்னை கையை பிடித்து தூக்கி நிறுத்தவே இன்று நான் உன்னிடத்தில் வந்துள்ளேன். இந்த உலகில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்று நீ புரிந்து கொள்வதற்காகத்தான் சில பொய்யான உறவுகளை உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன். ஏனென்றால் அவர்களின் உண்மையான முகத்தையும் உனக்கு புரியும்படி நான் செய்தேன் அல்லவா? இனி நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும். நீ ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இவ்வாறு செய்தேன். ஆனந்தம் என்றால் என்ன என்பதை உணர்ந்து கொள்ளவே நான் இதையெல்லாம் செய்தேன். ஆனந்தம் எப்போது வருகிறது சொல் பார்க்கலாம். ஆனந்தம் மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது தானே வருகிறது. அந்த மனமகிழ்ச்சி உனக்கு எப்போது வருகின்றது? உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும் போது தானே. அதனால்தான் உன் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி ஆனந்தமாக வைத்து கொள்ளப் போகிறேன். கவலைகளை மறந்து என் மடியில் ஆனந்தமாக தூங்கி எழு. நிச்சயமாக உன் வீட்டிற்கு நல்ல செய்தி ஒன்று சொல்ல நான் வருவேன் கண்டிப்பாக. சில நேரங்களில் சரியது தவறியது என்று தெரிந்து வாழ கற்றுக்கொள். இதே நிலையில் நீ இருந்தால் உன்னுடைய மூளை, உன்னுடைய சிந்தனை எல்லாம் உன்னுடைய தவறான வழிக்கு கொண்டு சென்றுவிடும். இந்த முருகப்பெருமான் கூறும் அறிவுரையை கேட்டு நல்ல முறையில் நடந்து கொள். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உன் கையில் எதிர்பார்ப்போடு காத்திருந்தது நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உனக்கான பாக்கியமான காலங்கள் எல்லாம் நெருங்கி வந்துவிட்டது. எப்படி இரவுக்கு பின்னால் பகல் வருகிறதோ, குளிருக்கு பின்னால் எப்படி வெயில் வருகிறதோ, அதே போலத்தான் உன் துன்பத்திற்கு பின் இன்பமான காலமும் வரப்போவது உறுதி. உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம் செல்லமே, கவலைப்படாமல் தைரியமாக இரு.
இதோ வெகு சீக்கிரம் உனக்கு நல்ல வழி பிறக்கும். போதனையை மட்டும் நீ உணர்ந்தால் எதுவும் உன் சாதனையாகத்தான் இருக்கும். இனி என் செல்ல பிள்ளையே, நிம்மதியுடன் வாழப்போகிறாய். இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் தேடி ஓடி வருவார்கள். நீண்ட காலமாக வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளையும் நோய்களிலிருந்தும் நீ விரைவில் நிவாரணம் அடையப் போகிறாய். நீ அனைத்திலிருந்தும் விடுபடப் போகிறாய். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. மனம் தளராதே, காத்திரு, பொறுமையாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை அள்ளித் தரப்போகிறேன். மகிழ்ச்சியில் துள்ளி விளையாடப் போகிறாய். உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் காப்பேன். இவையெல்லாம் தெரியாமல் ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததையெல்லாம் மீட்டுத் தரப்போகிறேன். யாருக்கும் நீ பயந்து வாழ அவசியமே இல்லை. இந்த உலகில் உன்னை யார் கைவிட்ட போதும் என் பிள்ளையான உன்னை இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை தானே. பெற்ற பிள்ளையை யாராவது மறப்பார்களா? உன்னை காப்பதை விட பாதுகாப்பதை விட வேறு வேலை எனக்கு இல்லை. ஆகவே நீ தைரியமாக இரு. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? வாழ்க்கையில் நிம்மதி மகிழ்ச்சி தேவை என்றால் உனக்கு உதவியவர் உதவியவர்களுக்கு அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்து. அவர்களிடம் நன்றியும் உதவி அன்பையும் வெளிப்படுத்த தயங்காதே. கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, சூழ்நிலைகளை அணுகுமுறைகளை, விடாமுயற்சி, பொறுமை, கடைசி வரும் போராடும் தன்னம்பிக்கை, இவையெல்லாம் தான் உன் வெற்றிக்கான படிகள் படிகள். நீ செல்லும் பாதையில் காலம் ஒன்று வரும். நீ நம்பிய வாழ்க்கை உன்னை கைவிடும். உன்னோடு பயணித்தவர்கள் திடீரென வழிமாறுவார்கள், தடமாறுவார்கள். நீ நேசித்தவர்களும் உன்னை நேசித்தவர்களும் ஏதோ ஒரு காரணத்தினால் உன்னை விட்டு பிரியும் போது மரண வலியை உன் மனம் அதிகமாக அனுபவிக்கும். அந்த நேரத்தில் முருகா முருகா என்று என்னை மனதார நினைத்தால் உன் கவலைக்கு நான் மருந்தாக வந்து எல்லா கவலைகளையும் போக்கி உனக்கு நல்வழிப்படுத்துவேன். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. நிச்சயம் என் வார்த்தைகள் அனைத்தும் உன் வாழ்வில் தெளிவையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.